இன்று மார்கசீர்ஷ மாதம் பிறக்கிறது. சந்திர கணக்கில் மார்கசீர்ஷ மாதம், அதாவது சுக்லபக்ஷ ஏகாதசி, அதாவது இன்றிலிருந்து 11 நாட்களில் ஸ்ரீ கீதா, ஸ்ரீமத் பகவத்கீதை பேசப்பட்ட நாள் 5163 வருஷங்கள் முன்னால். நீங்கள் பஞ்சாங்கத்தை பார்த்தா கலியுக வருஷம் 5127 அப்படின்னு இருக்கும். அப்போது அதில் 36 வருஷம் யுத்தம் முடிந்து 36 வருஷம் கழித்து கலியுகம் பிறக்கிறது. அதனால் 5163வது கீதா ஜெயந்தி. நாம் இந்த வருஷம் தாராபுரத்தில் ஸ்ரீ சரஸ்வதி வித்யா மந்திர் என்ற வித்யாலயத்தில், பள்ளிக்கூடத்தில் ஏற்பாடு செய்திருக்கோம். நவம்பர் 30 காலை 10 மணி எல்லோரும் வரணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு நாள் அரை நாள் நிகழ்ச்சி நடக்கும். கீதையில் நாம் மூழ்குவோம், கீதையை பற்றி சிந்திப்போம், கீதையை கேட்போம், கீதை பேசுவோம், கீதையை பாடுவோம், கீதா நாயகன் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய கதைகளை கேட்போம். அப்படி ஒரு கீதா ஜெயந்தி நிகழ்ச்சியில் எல்லோரும் கலந்து கொள்ளணும். இந்த நிமித்தமாக கீதா ஜெயந்தியை காரணமாக வைத்து நாம் அனைத்து இந்துக்களும் 7 ஸ்லோகங்கள், அதாவது 700ல் 7, 1% எல்லோரும் மனப்பாடம் செய்யணும் அப்படின்னு ஒரு விருப்பம். நான் ஒரு 7 ஸ்லோகங்கள் முடிவு செய்திருக்கேன். கீதை முதல் ஸ்லோகம், முதல் அத்தியாயத்துடைய முதல் ஸ்லோகம், கீதையுடைய ஆரம்பம். கீதையுடைய கடைசி ஸ்லோகம் 18வது அத்தியாயத்தில் 78வது ஸ்லோகம், எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணன். ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் பேச ஆரம்பித்த முதல் ஸ்லோகம் 2வது அத்தியாயத்துடைய 11வது ஸ்லோகம், அசோச்சியான் அன்வசோச்சஸ்துவம். ஸ்ரீகிருஷ்ணன் பேசி முடித்து கீதையை அதோடு அவனுடைய வச்சனங்கள் முடிந்த அந்த கடைசி ஸ்லோகம், அவன் வாயிலிருந்து வந்த வச்சனம், கச்சிதே தச்ருதம் பார்த்த துவயைகாக்ரேண சேதசா 18வது அத்தியாயத்தில் 72வது ஸ்லோகம். ஆக ஆரம்பம் கடைசி, நடுவில் 3 ஸ்லோகங்கள். பக்தி யோகத்திலிருந்து ஒரு 2 ஸ்லோகங்கள். எனக்கு மிக பிடித்த பக்தன், பிரியமான பக்தன் யார் அப்படின்னு சொன்ன அந்த 2 ஸ்லோகங்கள் 12வது அத்தியாயத்தில் 13, 14. அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ர கருண ஏவச்ச, அந்த ஸ்லோகம். அதுக்கு அடுத்தது சந்துஷ்ட சததம் யோகி யதாத்மா திருட நிச்சய. அப்புறம் கீதா உபதேசத்துடைய நிறைவு. அதுக்கப்புறம் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறான் ஒரு 5-6 ஸ்லோகங்கள். அது கீதை யாரோட பேசணும் யாரோட பேசக்கூடாது அதெல்லாம் பொதுவாக. பட் இது உபதேசத்துடைய நிறைவு ஸ்லோகம், சரம ஸ்லோகம். 18வது அத்தியாயத்துடைய 66வது ஸ்லோகம். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ. ஆக மொத்தம் 7 ஸ்லோகங்கள். நாம் அனைவரும் முயற்சி செய்வோம், மனப்பாடம் செய்வோம், முடிந்தால் ரெக்கார்ட் செய்து எனக்கு அனுப்பி வைப்போம். 30ஆம் தேதி தாராபுரத்த நிகழ்ச்சியில், 30ஆம் தேதியோ 1ஆம் தேதியோ அங்கங்கே நடக்கிற நிகழ்ச்சியில் கலந்து கொள்வோம். முடிந்தால் தாராபுரத்துக்கு அவசியம் வருவோம், நம்மோட இருப்போம். கீதையுடைய அனுகிரகத்தை, ஸ்ரீ கிருஷ்ணனுடைய அனுகிரகத்தை பெறுவோம். இந்த மனப்பாடம் செய்தவர்களுக்கு ஒரு குட்டி கிருஷ்ணன், ஸ்ரீ கிருஷ்ணனுடைய அனுகிரகமாக ஸ்ரீ கிருஷ்ண விக்கிரகம் ஒன்று சிறப்பாக உச்சரிக்கிற அவர் அனைவருக்கும் ஒரு குட்டி கிருஷ்ணன் கிடைக்கும். எல்லோரும் வாங்க. தாராபுரம், நவம்பர் 30, ஞாயிற்றுக்கிழமை. எல்லோருக்கும் நமஸ்காரம்.